வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மஞ்சரியை வீட்டுக்கு அனுப்புவார்களா மக்கள்? ரஞ்சித்துக்கு பாயசமா? அதாவது அந்த முதல் நாளே வந்து நமக்கு ஓட்டிங்ல, அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல பல தகவல்கள் இருக்கு. மஞ்சரிக்கு நமக்கு நினைச்ச மாதிரி ஒரு டாப் ஃபைவ்ல வருவாங்க அப்படின்னு நினைச்சோம். பட் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல அவங்களுக்கு ஓட்டிங் இல்லைங்கிறது ஒரு கவலைக்குரிய செய்தியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல நம்ம இவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன, முத்துக்குமரன். முத்துக்குமரனோட வாக்குகள் வந்து இவங்களுக்கு போகும் அப்படின்னு நினைச்சோம். பட் அதுவும் போகல. பட் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சேன் நான். பட் ஏன் இது நடக்கல அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ மஞ்சரிக்கான வாக்குகள் வந்து கிடைக்கல அப்படிங்கிறச்சு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பா ஒரு டாப் ஃபைவ்க்குள்ள இருக்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் பத்தாவது இடத்துல ஓட்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பத்தி அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா கிட்டத்தட்ட ஜெஃப்ரி மற்றும் விஷாலை தவிர மீதி இருக்கிற பதினோரு பேர் உள்ள வந்துட்டாங்க. ஸோ ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிறதால பிளான் பண்ணி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஓப்பன் நாமினேஷனோட லிஸ்ட் வந்து நான் ஏற்கனவே இங்கே போட்டிருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். ஏன்னா அந்த அந்த பெ பெயர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆஹா இவங்கெல்லாம் வந்திருக்காங்களே பரவாயில்ல, ஒரு ரேங்கிங் தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சேன். பட் இங்கே அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல தலைகீழ இருக்கு அப்படிங்கிறது தான். So Muthukumaran, Jacqueline, Soundarya, Manjari, Pavithra Janani, Arun, Ranjith, Deepak, Anshitha, Raanav, Rayan. So இதுல வந்து ரஞ்சித், Anshita, பவித்ரா, ராணவ், ரயன்லாம் கீழே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்போது தலைகீழாக இருக்கிறது ஓட்டிங் அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்குமரன் வந்து முதல் இடத்துல இருபத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்ல முதல் இடத்துல இருக்கார். பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு ஓட்டுல இருக்காரு. பதினாறு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ்ல சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டுல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி ஓட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் இவங்க ஜாக்குலின் வந்து ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்டேஜ் ஐயாயிரத்தி இரநூறு ஓட்டுல மூணாவது இடத்துல இருக்காங்க. அருணுக்கு வந்து ஏழு புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ் நாலாயிரத்தி எழுபத்தொரு ஓட்டு. பவித்ரா ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜ் மூவாயிரத்தி எட்நூறு ஓட்டு. ராணவ் ஆறு புள்ளி ஆறு எட்டு பர்சன்டேஜ் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு. தீபக் அஞ்சு ஆறு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஓட்டு. Anshita அஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஓட்டு. ரயன் நாலு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. மஞ்சரி மூணு புள்ளி ஏழு நாலு பர்சன்டேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு. ரஞ்சித் கடைசி இடம் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிரத்தி முந்நூத்தி முப்பத்தோரு ஓட்டு. ஸோ இதுல ரஞ்சித், மஞ்சரி, ரயான், Anshita இந்த நாலு பேரும் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஒருவேளை இந்த வாரமும் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் என்ன பண்ணுவது அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்பவுமே அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்போ ஒரு பத்து பேர் பதினோரு பேர் தான் இருப்பாங்க. ஸோ அதை கடந்து ரெண்டு பேர் டபுள் எவிக்ஷனாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். மஞ்சரி அனுப்ப மாட்டாங்க, பட் அன்ஷிதாவையும் ரஞ்சித்தையும் அனுப்புவாங்களா, அல்லது ரயான் அண்ட் ரஞ்சித் அனுப்புவாங்களா? ஏன்னா போன வாரம் நம்ம சொன்னோம், சத்யா தர்ஷிகா தான் மேஜர் இது, விஷால் அண்ட் அன்ஷிதாலாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம். அதே போல் சத்யா தர்ஷிகா வந்து வெளில போயிட்டாங்க. பட் இந்த வாரம் ரஞ்சித், மஞ்சரி, ரயான், Anshita இந்த நாலு பேர் இருக்காங்க. மஞ்சரி வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் தான், பட் அவங்க வைல்ட் கார்டில் வந்ததுனால பெருசா ஓட்டு இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது கிளப்பி இருக்கு. பட் மஞ்சரிக்கான வாக்குகள் குறைவதற்கான காரணம் என்ன? இப்போ சௌந்தர்யா ஒன்றும் பண்ணல, இவங்க ஸ்ட்ராங் பிளேயரா இருக்காங்க. பட் ஆனால் ஏன் வாக்குகள் சரிந்து கீழே பத்தாவது இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு பெருசா சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதே போல முத்துக்குமரனுக்கான வாக்குகள் ஆஹ் ஏறும்போது முத்துக்குமரன் ரசிகர்கள் மஞ்சரிய வாக்குகள் போட்டு மேலே ஏத்தலாமே, ஏன் ஏத்தல அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பவித்ராக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்களாப்பா போன வாரம், அப்ப மஞ்சரி ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு எங்க தலைவனே ஓட்டிங் வந்தப்ப நாங்க ஏன் அதை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஓட்டு அவங்களுக்கு போடலாமே, டக்குன்னு ஆறு ஏழு பர்சன்டேஜ் மேல வந்துருவாங்களே, அதுதான் கேட்குறேன். ஸோ மஞ்சரிக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா மஞ்சரி வந்து கடைசி வாரம் வரைக்கும் இருக்க வேண்டிய ஒரு நபர். அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்ப்போம். பட் அவங்க வச்சு அவங்க டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சாதான் மஞ்சரி வந்து உள்ள போவாங்கன்னு தோணுது. ஸோ கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு போராடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் டு ஃபினாலே மஞ்சரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா அவங்க கடுமையாக விளையாடுவாங்க. டிக்கெட் டு ஃபினாலேல ரயன் இருந்தாருன்னா ராணோ, மஞ்சரி, ஜெஃப்ரி இவங்கெல்லாம் டிக்கெட் டு ஃபினாலேல ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து, தீபக் கூட டிக்கெட் டு ஃபினாலே நல்லா விளையாடுவார். ஸோ அஞ்சு ஆறு பேருக்கு கொஞ்சம் ஒரு ஹோப் இருக்கும்னு நினைக்கிறேன். Anshita இருந்தால் அன்ஷிதாவுமே விளையாடுவாங்க, பவித்ரா இருந்தால் பவித்ரா விளையாடுவாங்க. பட் இவங்கெல்லாம் டிக்கெட் டு ஃபினாலே வந்து டாப் ஃபைவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ விஷால், ஜெஃப்ரி வெளியில இருக்காங்க, மற்ற பதினோரு பேர் உள்ள இருக்காங்க. இதுல நாலாவது இடத்துல அருண் இருக்காரு. ஸோ டாப் சிக்ஸ்ல வந்துருவாரோ அப்படின்னு சந்தேகம் இருக்கு. ஏன்னா டாப் சிக்ஸ்ல வந்தாருன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே போல விஷால் வந்து விஷாலோட ஓட்டு குறைவா தான் இருக்கு, ஜெஃப்ரியோட ஓட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பவித்ராவே டாப் ஃபைவ்ல வந்துருவாங்க போட்டிருக்கேன். ஏன்னா பவித்ராவுக்கும் அந்த இடம் இருக்காது அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா பவி பவித்ராவுக்குமே இருக்கும் போல இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி உள்ள வந்துருவார் போல் இருக்கு. ஸோ இப்ப டாப் டென்னே மாறுற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக் கீழே இருக்காரு, அவர் எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. அருண், பவித்ரா, ஜெஃப்ரி, விஷால் இவங்க தான் ஏழு பேர் இருப்பாங்க போல இருக்கு. ஸோ இதை விட குறைவாக தான் தீபக்லாம் ஓட்டு வாங்குவாங்களோங்கிற சந்தேகம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் தீபக்கு, வேற யாரு, தீபக், மஞ்சரி இவங்கெல்லாம் அப்புறம் தான் வருவாங்க போல் இருக்கு. ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த set. Ranav, so Muthukumaran, Soundarya, Jacqueline, Arun, Pavithra, Jeffrey, Vishal, Deepak, Raanav, Manjari. இந்த லிஸ்ட் தான் நம்ம போட்ட லிஸ்ட் படி இருக்கும் போல இருக்கு அப்பப்போ. சரி பார்த்துடலாம். நான் நான் ஒரு டாப் டென் இல்லையா லிஸ்ட் போட்டேன் இல்லையா, அதை நான் நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதன்படி தான் வரும் போல இருக்கு. ஸோ இப்படி பார்த்தோம்னா நமக்கு ஒரு அருண் அவர்களோட இது வந்து மேலே வந்திருக்கு. முன்னாடி எல்லாம் கீழே இருந்தாரு, இப்போ மேலே வந்துட்டாரு. அதே போல விஷால் விஷாலும் கொஞ்சம் ஓட்டு வாங்கிடுவாரு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டன்சியில் இப்போ இருக்கிறதுனால அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம். அதே போல ஜெஃப்ரியும் ஏழு இடத்துக்குள்ள வந்துடுவார் போல இருக்கு. இவங்கெல்லாம் தான் இருப்பாங்க. மஞ்சரி வந்தாங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்கும். பட் மஞ்சரி வரமா, டிக்கெட்டு ஃபினாலில் ஜெயிச்சா மட்டும்தான் உள்ள வர முடியும் போல் இருக்கு. அதை தவிர்த்து முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா, அருண், பவித்ரா, ஜெஃப்ரி, விஷால், அதுக்கப்புறம் மஞ்சரி, அதுக்கப்புறம் ராணவ், அதுக்கப்புறம் தான் இவர், இவங்க பேர் என்ன, Anshita. இந்த பத்து பேர் தான் உள்ள இப்படி இருப்பாங்க போல் இருக்கு. ரயன்லாம் உள்ள வர்றது கஷ்டம் தான். டிக்கெட்டும் ஃபினாலே ஜெயிச்சாதான். இந்த வாரம் வெளில போயிட்டாலும் அதுவும் கிடையாது. ரஞ்சித்தை மட்டும் இந்த வாரம் வெளில எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ரஞ்சித்து தான் இந்த வாரம் டார்கெட்டாக இருக்கும். சிங்கிள் விஷயம் தான் இருக்கும். மீதி பன்னெண்டு பேர் உள்ள இருப்பாங்க. அடுத்த வாரம் பன்னிரெண்டு பேரோட ஃபேமிலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த பன்னிரெண்டு பேர்ல அடுத்த வாரம் யார் வெளியில போவாங்க அப்படிங்கிறது இன்னும் பயங்கர சீக்ரெட்டா இருக்கும். ஒருத்தர் அடுத்த வாரம் ஒரு ஒருத்தரை வெளியே அனுப்பி பதினோரு பேர்ல ஒருத்தரை கெஸ்டா போட்டு பத்து பேரை விளையாட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிக்கெட் டு ஃபினாலே பத்து பேர் கண்டிப்பா டிக்கெட் டு ஃபினாலே விளையாடுவாங்க. ஸோ அதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் வந்து ஒருத்தர் ஒருத்தரை நான் எலிமினேட் பண்றதுதான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பத்தாவது வாரம், பதினோராவது வாரம், பன்னெண்டாவது வாரம், பதிமூன்றாவது வாரம் ஒருத்தர் அனுப்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. பதினாலாவது வாரம் சூட் கேஸ் எடுக்கிற வாரத்துல ரெண்டு எவிக்ஷன் இருக்கும். யாராவது ஒருத்தர் சூட் கேஸ் எடுப்பாங்க, இன்னொருத்தர் வந்து நார்மல் எலிமினேஷன். ஸோ ரெண்டு எலிமினேஷன். ஸோ சிங்கிள் சிங்கிளா பண்றதுதான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க. இனிமேல் டபுள் எவிக்ஷனே இருக்காது. ஏன்னா இப்போ நீங்க பதிமூணு பேர் இருக்காங்க, பதிமூணு பேர்ல ஏழு பேர் விட்டுருங்க. ஏழு பேர் லாஸ்ட் வீக், மீதி இருக்கிறது ஆறு பேர், இருக்கிறது நாலு வாரம், இருக்கிறது நாலு வாரம் ரெண்டு டபுள் எவிக்ஷன் பண்ணி ஆகணும். ஓகே, ரெண்டு டபுள் எவிக்ஷன்னா பெட்டி எடுக்கிற வாரம் கூட ரெண்டு பேரும் அனுப்பலாம். ஏன்னா ஒருத்தருக்கான சான்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி கடைசி வாரம் டபுள் எவிக்ஷன், பதினாலாவது வாரம் டபுள் எவிக்ஷன் கூட பண்ணலாம். பண்ணி அப்படிதான் அனுப்புவாங்க. எனக்கு இரு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அடுத்த வாரம்லாம் சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே அவங்களுக்குலாம் சான்ஸை கொடுப்போங்கிற மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அல்லது இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன், அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் போட்டு பத்து பேரை மட்டும் டிக்கெட் டு ஃபினாலேக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜென்ரலாக யாராவது ஒருத்தர் ஜட்ஜா போடுவாங்க, அந்த ஜட்ஜ் யாரு அப்படிங்கிறது பார்க்கணும், பார்க்கலாம். சொல்லுங்க. அதாவது அதுல ஒரு டாஸ்க் வைப்பாங்க இல்லையா, அந்த டிக்கெட் டு ஃபினாலையில விளையாடுற விளையாடா விளையாடக்கூடாத ஒரு ஆள்னு ஒரு டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை ரேங்கிங் டாஸ்க் மாதிரி வச்சு போட்டி போட்டு கடைசியா வர்றவங்கள வந்து ஜட்ஜா போடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஸோ இந்த பிக் பாஸ் தமிழ் ஓட்டிங்ல சூப்பரா போயிட்டு இருக்கு. பட் யார் உள்ள போக போறாங்கிறது நமக்கு ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிற விஷயமா தான் இருக்கு இப்போ வரைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to.